லைவ்காரர்.
வாங்க வணக்கம்.
லைவ்.
நீங்கள் வெயிட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் அழைச்சிட்டு வரேன், ஓகேவா? வாங்க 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 வாங்க, அழைச்சின்னு வாங்க. நம்மளது யாரும் லைவே பார்க்க மாட்டேன்றாங்க. நம்மள யாரும் லைவே பார்க்க மாட்டேன்றாங்க. டேய், உங்க ஒருத்தன் வேறு பக்கத்தில் வேறு பாட்டு வேறு போட்டு விட்றான் தலைவரை. அது வேறு காப்பி ரைட்ஸ் வந்துடுமான்னு எனக்கு ஒரு பயம்.
எங்கே என்ன பண்ற?
ஆ எப்படி இது பார்த்தீங்களா? நம்ம கடைக்கு பக்கத்தில் அனில் அனில் எப்படி சாப்பிட்றேன்
எங்க? ம். ஓ, அங்க தெரியவே இல்லை பாரு, எப்படி தெரியுது? இதுல மட்டும்.
தெரியலையா?
அங்க இருக்குது தெரியுது.
ஏ எவ்வளோ ஓடி போச்சு தலைவர். ஏ ஓ முடிக்கிட்டாரு தலைவர். அனில் நல்லா வந்து சாப்பிட்டு இருந்துச்சு, அதுக்குள்ளே முடிக்கிட்டாங்களே தலைவரை.
அஞ்சு
நீங்கள் வந்தீங்க, அதை முடிக்கி விட்டீங்க.
நான் முடிக்க ஊர்ல சாப்பாடு போட்ட வரது அப்படியே இருக்கு வருது.
அதான் சாப்பாடு இருக்குது, ஒன்றும் சாப்பிடல. நீ ஒரு மணி நேரம் லைவ் போட்டு தான் வருவாங்க, சும்மா ரெண்டு நிமிஷம் போட்டு கட் பண்ணி பண்ணிட்டா யார் வருவாங்க? ஆமாம் தலைவரே, நீ சொல்கிறது கரெக்டு தான். எல்லாம் இப்போ தான் வாட்ஸ்அப்பில் அனுப்பி இருக்கேன், வருவாங்க, வெயிட் பண்ணணும். வாட்ஸ்அப்பில் அனுப்பிக்கிறீங்களா? வாட்ஸ்அப்பில் என்ன அனுப்பிக்கிறீங்க?
இல்லை வர சொல்லிங்கிறீங்களா? எங்கிறீங்க இப்போ? உங்கள் லைவ் ஷேர் பண்ணியிருக்கேன் Gopalji. Thank you thank you G. அனுப்பிவிடுங்க, லைவ் வரட்டும். ஜி. நேற்று பக்கத்தில் பாட்டு பாடிருந்துச்சு இல்லைங்களா? அது எனக்கு காப்பி ரைட்ஸ் வரலையே. என்னங்க ஒசூருக்கு போயிருந்தீங்களா? என்ன என்ன வேலை? கிராமத்து பையன். வாங்க வாங்க வாங்க. ஆய் ஆய் ஆய், எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நம்ம சேனலை வந்து அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம் வணக்கம். அப்படியே உங்களுதும் நான் அப்படியே சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுறேன். ஆ வணக்கம் வணக்கம். நீங்கள் எந்த ஊர்? வண கிராமத்து பையன், நீங்கள் எந்த ஊர்? Village bro. Village எந்த வில்லேஜு? வடபழனி. நீங்கள்? நான் வந்து இங்கே நம்ம வந்து தருமபுரி. இங்கே ஒர்க் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ஒசூர். ஒசூர் பக்கத்தில் சூளகிரி.
ஏய் வாங்க போலாம்,
ஆ
வாங்க போலாம்.
எங்கள் ஆள் வருவார்.
ஏன் நீ ஃப்ரீ
நான் பிஸி பிஸி ஃப்ரீ இல்லை, பிஸி.
ஏன் பிஸி?
லைவு
எதுல? எதுக்கு?
யூடியூப்பில் சும்மா போட்டவர் தான்.
எதுக்கு? ஏய் பரவாயில்ல, ரெண்டு மூட்டை எடுத்து போறீங்களா?
ஐயோ
ஆ ரெண்டு மூட்டை. அரை மூட்டை அப்புறம் எடுத்துக்கிறீங்களா?
சாப்பிட்டேன் ப்ரோ.
அரை மூட்டையும் ஒரு மூட்டையும் அப்புறமா எடுத்துக்கிறேன்.
குகன் ப்ரோ சாப்பிட்டீங்களா?
மொத்தமா மூன்றரை மூட்டை.
ஆ ஐயோ, அதுவும் எங்கே போயிட்டாங்க? கோபால்ஜி, அந்த கிராமத்து பையன் வந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பண்ண வைங்க. நாலு லட்சம் பேர் ஃபாலோவர்ஸ் வந்துச்சு வந்து வந்துச்சு வந்துட்டு இருக்கிறாரு நம்ம ஸ்பின் ப்ரோ. நாலு லட்சமா? ஜி, நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஜி. நம்மளது வந்து T N விவசாய தோழன், கிராமத்து பையன். நம்மளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஜி. நம்மளத வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. T N விவசாய தோழன் பண்ணிட்டீங்களா? சரிங்க, நானும் அப்படியே உங்களுது பண்ணிடுறேன்.
கோயில் போய் கோயிலுக்கு எத்தனை? கோயில் மட்டுமா? சவுண்டே அவ்வளோதான் இல்லை, பூரா டப்பாவே அது.
சரிங்க ஜி, பண்ணிடுறேன். நான் உங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுறேன்
வேஸ்ட், காசு தான் வேஸ்ட் அதெல்லாம்.
ஜி. நீங்கள் கா ஏதாவது விவசாயம் ஏதாவது பண்ணிகிட்டு இருக்கிறீங்களா? ஏதாவது டவுட்டுன்னா சொல்லுங்கள்.
நானூற்றம்பதுயா? நானூற்றம்பது.
ஒரு சட்டா பிராண்டா? அந்த சட்டை
சொல்லுங்கள் ஜி.
போனா ஏதோ வேலை வந்து
லைவ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், லைவ் வாங்க.
ஒரு டீ வாங்கி தரேன்னா கணக்கு போட்டான்.
மருத்துவ புரியுது.
பக்கத்தில் சூப்பராக பாட்டு பாடுது இந்த நாய் ஒருத்தன். அப்படி தான் பச்சின்னு பக்கத்தில் சும்மா நம்ம இது பண்ணிட்டு இருக்கிறோம் துணி கடையில். அவன் என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைவ் வாங்க, நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எங்கே போயிருக்கீங்க? வேலைக்கு போயிட்டீங்களா? நம்ம சேனலை வந்து வாட்ச் பண்ணுங்க. நம்மளுக்கு லைக்கும் வர மாட்டேங்குது, பார்க்குறவங்களும் கம்மியாக இருக்கிறாங்க. என்னன்னு ஒன்றும் புரியலையே. காதலே காதலே நீ வா. மண்டியில் நாலு முடி இருக்கு, அதுவும் கொட்டிடுற மாதிரி இருக்கு. அதுக்கு ஏதாவது ஐடியா சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. ம் நாளைக்கு நம்ம வந்து லைவ் வந்து பார்த்தீங்கன்னா எட்டரை மணிக்கு நான் உங்களுக்கு வந்து போடுறேன். புதினா விவசாயம் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, அதுக்கு ஆர்வமாக இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, எட்டரை மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லைவுக்கு வாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா நடவு செஞ்சதுலேருந்து அறுவடை வரைக்கும் நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, இல்லை கேட்டாவது தெரிஞ்சுக்கோங்க. ஏன் தலைவரே, கண்ணீர் கண்ணீர் வருது, கண்ணீரை சிரிப்பு கண்ணீரை, இது ஆனந்த கண்ணீரா உங்களுக்கு? எதுக்கு இந்த ஆனந்த கண்ணீர்? வாட்ச் பண்ணுறதே நீங்கள் ஒருத்தர் தான் தலைவர், யாரும் வரமாட்டேன்றாங்க. நீ வேற வாட்ஸ்அப்பில் வேறு மெசேஜ் பண்ணிக்கிறேன்ற, யாராவது வராங்களா? பார்க்கவும் மாட்டேன்றாங்க, வரவும் மாட்டேன்றாங்க. எந்த எங்கே அந்த அக்காலாம் எங்கே?
எங்கே போயிட்டார் இந்த கிராமத்து பையன்? எங்கே போயிட்டாரு? ம் நான் லைவில் தான் உள்ளேன் ஐயா. லைவில் தான் இருக்கிறீங்க, நீங்கள் மட்டும்தான் இருக்கிறீங்க, வேறு யாரும் வராங்களா? யாரும் வரல. ஆ சில் ப்ரோ, ஆ வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க. நல்லா இருக்கிறீங்களா? என்ன சொல்கிறாரு வில்லேஜ் ஃபார்மிங் டிஎஸ்கே? லைக் பண்ணிட்டீங்களா? ஓகே ஓகே, ரொம்ப நன்றி. புதிய சப்ஸ்கிரைபர், வெரி வெரி குட். நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளது எயிட் தேர்ட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா லைவ் வரேன் நான். மறக்காமல் லைவுக்கு வந்து அட்டன் பண்ணுங்கள். நண்பா நண்பா உங்களுக்கு சப்போர்ட் செய்து விட்டேன்.
ఉన్నాను చెప్తావా ఇంకా?
Very good very good very good very good, super. Charge command நிற்கவில்லையா?
Phone.
அப்படியே. ஹலோ அண்ணா. ஆமாண்ணா. ம் சரிண்ணா சரிண்ணா. ஆ டாஸா? டாஸ் ஒன்றெல்லாம் பத்தாது. ம் அதான் என்ன மருந்து, கோஸ் மருந்து ஒன்று கொடுத்துட்றேன், அவ்வளோதான். ஆ ஆ ப்ரோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க ப்ரோ.
நாற்பது லிட்டருக்கு நாற்பது லிட்டரு.
ஏன்னா நாற்பது லிட்டரா?
ம் துளிஞ்சு இது வர்றதுக்கு அப்படியே.
ஐம்பது லிட்டருக்கு அடிச்சுக்கோங்க.
ம்
ஐம்பது நாற்பது கூட அடிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் அதான் அங்கே வாங்கி போய் புல்வேஸ் ஆகலை.
ஆ
சரி, இவர் சொன்னார், நாங்கள் இங்கே நான் சொல்லியிருக்கிறேன் காலையில்.
ம்
அவர் தான் அடிக்கிறது நல்லா துளிர் வர்றதுக்கு.
ஆ.
இது ஷாப் வந்து நம்மளது வந்து சூளகிரியில் இருக்குது. எழுநூற்றி இருபது ரூபா.
காக்கா செடிக்கு தானே?
காக்கனா செடிக்கு தான் பூ நல்லா வரும், அடிங்க.
ஆ ம்
ஐ அதை அடிச்சுட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லணும் அவர்கிட்ட.
ஆ ஆ
ஆ ஆ ஐ சில் ப்ரோ, நான் சாப்பிட்டேன் ப்ரோ. நீங்கள் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நல்லா இருக்கோம் ப்ரோ. ஷாப்பு வந்து பார்த்தீங்கன்னா சூளகிரியில் இருக்குது. நீங்கள் விவசாயம் பண்ணுறீங்களா ப்ரோ? கமெண்ட் பண்ண ப்ரோ. டிஎஸ்கே ப்ரோ, உங்கள் லைவ் நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் நண்பர்கள் ஷேர் பண்ணியிருக்கேன். நண்பர்கள் ஷேர் பண்ணியிருக்கேன் பண்ணியிருக்கேன். Super bro, super super, very good. அஞ்சு பேர் ஷேர் பண்ணியிருக்கேன். Super bro. ம் ஐ ப்ரோ, சில் ப்ரோ. என்ன விவசாயம் பண்ணுறீங்களா ப்ரோ? நீங்கள் என்ன விவசாயம் பண்ணுறீங்க ப்ரோ? Chill bro. Chill bro வந்திருக்கேன் பாரு. பிரியாணி சாப்பிட்றான். நம்மளுக்கு பிரியாணி இல்லையாப்பா? கடை எந்த ஊரில் இருக்க ப்ரோ? ப்ரோ நம்ம கடை வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் சூளகிரி தாலுகாவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சூளகிரிலே இருக்குது தாலுகா. அந்த சூளகிரி தாலுகாவிலே நம்ம பக்கத்துலேயே மெயின் ரோடு இருக்குது. மெயின் ரோடு பக்கத்துலேயே நம்மளுக்கு கடை இருக்குது. நம்ம டிஎஸ்கேவுக்கு தெரியும், நம்மக்கிட்ட தான் அவரெல்லாம் மருந்தெல்லாம் எடுத்துகிட்டு இருக்கிறாரு. நீங்கள் என்ன விவசாயம் பண்ணுறங்க ப்ரோ சொல்லுங்கள். நம்ம எல்லாத்துக்கும் நம்ம பார்க்குறோம். என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் சொல்லுங்கள், நான் அதுக்கு சொல்யூஷன் உங்களுக்கு சொல்கிறேன். நான் நண்பா இப்போது ஆஃபீஸில் இருக்கேன் ப்ரோ. நெக்ஸ்ட்டு லைவ் வரேன் ப்ரோ. ப்ரோ நான் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எயிட் தேர்ட்டிக்கு வந்து நான் லைவ் வரேன். புதினா பற்றி தான் சொல்கிறேன். உங்களுக்கு வேறு ஏதாவது பிரச்சனை இருந்தாலையும் நம்மக்கிட்ட சொல்லுங்கள், நான் உங்களுக்கு சொல்கிறேன். புதினா பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். Eight thirty ah very ah eight thirty morning கண்டிப்பாக வரேன். எங்கே ஒர்க் பண்ணுறீங்க ப்ரோ? வாடா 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 வாடா. ஆ மருந்தெல்லாம் காட்டாத சொல்லு இல்லைண்ணா அதை பற்றி. அரசு ஊழியர். ஆ ப்ரோ எங்கே என்ன ஒர்க்கு ப்ரோ?
ஹாய், வாங்க வாங்க, லைவ் வாங்க. யார் வந்திருக்காங்கன்னு தெரியல. Chennai collector office, very good bro. Collector ஆஃபீஸ்லேயே வேலை செய்கிறீங்க, super bro. Junior assistant, very good bro. Bro உங்கள் வாட்ஸ்அப் நம்பர் சொல்லுங்கள் ப்ரோ. நான் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் இது கொஞ்சம் எனக்கு டவுட்டு ஒன்று கேட்கணும் bro. Jill bro, number WhatsApp number சொல்லுங்கள் bro. Bro chill bro, comment பண்ணுங்க.
எப்போ ஃபோன் பண்ண?
ஹாய் லைவ் வாங்க ப்ரோ. சில் ப்ரோ, என்ன ஒர்க் ஸ்டார்ட் ஆச்சுங்களா?
எனக்கா எதுவும் வரலையே போனேன். பிஸியாக என்ன வந்துருந்துச்சுன்னு சொல்ல, ரிங்காசின்னு சொல்றா. அவசரப்படியே சொல்லு. எங்க மாமா போயிட்டா? ஆளை காணோம். கிரீன் பயோடெக்னா சப்தகிரியா? பயவா? அதில் போய் ஜாயின்ட்டிங்களா? எப்போ? என்ன பட்டை கிளம்புங்க.
ஹாய் ஹாய் ஹாய், வாங்க வாங்க லைவ் வாங்க நம்ம சேனலுக்கு. மச்சான் வந்துட்டானா?
ஆ, நான் டைரெக்டாக மாமா சப்ஸ்கிரிப்ஷன் மேட்சிங் பண்ணுறது பயோ பொறுத்தவரைக்கும் டைரக்டாக தான் ஒன்லி.
ஏய் மச்சான் லைவ் வந்துக்கிறானா? கமான் பண்ணு மச்சான், கமான் பண்ணு
இப்போ யாருக்குமே சப்போர்ட் பண்ணி நான் பயோ எடுக்கிறது
மச்சான். தான் வந்துட்டான் மச்சான்.
டைரக்டர் அதனால டைரெக்டாக பண்ணிக்கிறது.
சொல்லு மச்சான்.
ஆ, ஏங்க வந்துட்டீங்களா ஏரியா? கடையில் தான், கடையில் தான்.
ஜெயகாந்த் மச்சான்,
ஆ, ஃபோன் பண்ணுங்க.
ஜெயகாந்த் மச்சான் லைவ் வந்துட்டுக்கிறாரு. அவ்வாரிவா? ஏய் மச்சான், ஏன்னா தெரியாத மாதிரி அவ்வாரின்னு கேட்குறேன்.
ஆ ஆமாம், அந்த விசிட்டிங் கார்டு அனுப்பிச்சி விட்றேன் உனக்கு.
மச்சான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டியா? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டியா மச்சான்? சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணு. சேத்திரம் வராம பாருப்ப. ஆ வந்துட்டாரு. ஆனால் பார்க்குறவங்க மட்டும் கம்மியாக இருக்குது. லைக் பண்ணிட்டியா? லைக் போடு. நம்ம வந்து லைவ் வரும்போது லைக் போடணும் எல்லாரும். லைக் போட்டால் தான் அங்கே இன்க்ரீஸ் ஆகும். ஏங்க மச்சான் கிளம்பிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. ரெண்டு மெசேஜ் பண்ணால் அப்புறம் ஆளை காணோம்.
எடுக்கலையா? ஃபோன் பண்ண சொன்னார், இப்போதான் போனான். எந்த நம்பர் அவருக்கு? இவ்வளோ நேரம் இங்கே தான் இருந்தான்.
ம்.